அவரிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அனைவரும் திருப்புவனம் அங்கே காளியம்மன் கோயிலில் காவலாளி வாட்ச்மேனாக பணியாற்றி கொண்டிருந்த அஜித் அந்த மரணத்தை போலீஸ் காவல்துறை போலீஸ் அந்த மரணத்தை காரணமானவர்கள் ஒரு பதினெட்டு மணி நேரம் தொடர்ந்து ஒரு பதினெட்டு மணி நேரம் தொடர்ந்து அந்த தம்பியை கொடுமை செய்து கொலை செய்தது குறித்து நாம் அனைவரும் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம் அது முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த மனவேதனையோடு மன வருத்தத்தோடு அஜித்துடைய தாயாரிடத்தில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து மன்னிப்பே கொண்டார் எந்த முதலமைச்சரும் இப்படி மன்னிப்பு கேட்க மாட்டார் மன்னிப்பே கொண்டார் அவர் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எங்களுக்கு மிகவும் துயர்வான சம்பவம் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டினேன் நான் என்ன சொல்ல வரேன்னா சாவலை கூடவா அரசியல் ஆதாயம் தேடுவீங்க சாவலை கூடவா சாவலை கூட அரசியல் ஆதாயம் தேடுவீங்க நான் தொட அந்த அந்த விவகாரம் குறித்து என்னென்னனு சொல்லி நான் தெளிவாக நேற்று பேசிட்டேன் இன்றைக்கும் காலையில் எல்லா சேனல்லையும் பேசியிருக்குறேன் ஆனால் என்னன்னு கேட்டால் இதில் போய் அரசியல் ஆதாயம் தேடுறாங்க வர தேர்தலில் இதில் ஓட்டு சேர்க்கறதா ஒன்று நேற்றைக்கு வந்துட்டு நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினாங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர் மரியாதை கூறிய தமிழரசி அவர்கள் அவங்க மாவட்டம் இல்லை போயிருக்காங்க அஜித் வட்டி போயிடுச்சு அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஏன்னா தலைவர் தினம் அங்கே யாருன்னா போங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க அவங்க அதுலேருந்து வெளியே வர வரைக்கும் அதுலேருந்து வெளியே வர வரைக்கும் நீங்கள் எல்லாம் அங்கே போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள் அவங்களை என்ன வேணாலும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு தலைவர் தளபதி அவர்களும் நாளை தமிழகம் வாலிப காலேஜ் துணை முதலமைச்சரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காங்க அதனால மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அண்ணன் பெரிய கருப்பன் அவர்கள் அங்கேயே இருக்கிறாரு அக்கா தமிழரசி வந்து எம்எல்ஏ அவங்க அவங்க போயிருக்கிறாங்க லோக்கல் கட்சி அங்கே போயின்னு வந்துன்னு இருக்கிறாங்க இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ரெண்டு பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி பாட்டாளிமைகள் கட்சி டாக்டர் ஐஆர் ராமதாஸ் பாட்டாளிமைகள் கட்சி உண்மையான பாட்டாளிமைகள் கட்சி எதுன்னு கேட்டால் டாக்டர் ஐஆர் ராமதாஸ் பாட்டாளி கட்சி டாக்டர் ஐயா தான் நிறுவனர் அந்த கட்சி ஆரம்பித்தவர் அவர் தான் ஸோ உண்மையான பாட்டாளிமைகள் கட்சி டாக்டர் ஐயா தான் உண்மையான பாட்டாளிமைகள் கட்சி கீழே இருக்கிற தொண்டம் போல அவர்கிட்ட தான் இருக்கிறான் சரி கட்சி உக்காரணும் அந்த கட்சியில் சத்தியபாமான்னு ஒன்று அது வந்து பொருளாளரோ என்ன ஒரு பதவி நெகிட்டார் டாக்டர் ஐயா ராமதாஸ் வந்து அந்த சத்தியபாமாவை நீக்கிட்டார் கட்சியும் நெகிட்டார் அன்புமணி கட்சியில் சேர்த்துக்கிறார் இப்போ டாக்டர் ஐயா வந்து யார் யார் நீக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அவர் சேர்த்துக்குவார் நான் தான் போது பொது நான் தான் வந்து தலைவர் நீக்கிறது சேர்க்கிற உரிமை எனக்கு தான் இருக்குது அது அவங்க கட்சி விவகாரம் சொல்கிறேன் அவர் நீக்கினா சேர்த்து சேர்த்துக்குவார் யூஸ் சேர்த்துனா அவர் நீக்குவார் அப்பா நீக்கினா புள்ள சேர்த்துக்குவார் புள்ள நீக்கினா அப்பா சேர்த்துக்குவார் ஆனால் அப்பா அன்புமணியினுடைய அப்பா டாக்டர் ஐயா ராமதாஸுடைய பாட்டாளிகள் கட்சி தான் உண்மையான கட்சி அவர்கிட்ட இருக்கிற மாவட்ட செயலர் தான் உண்மையான மாவட்ட செயலாளர் அவர்கிட்ட இருக்கிற நிர்வாகிங்க தான் உண்மையான நிர்வாகி திரு திரு அருள் எம்எல்ஏவே அவர் நீக்கிட்டார் இவர் இணைய பொதுச் செயலாளராகிட்டார் எனவே இந்த கட்சி விவகாரம் அப்படி அதில் இந்த சத்யபாமான்னு இருக்குது இல்லை அன்புமணியுடைய ஆள் அதாவது அன்புமணி கூட இருக்கிற அன்புமணி டாக்டர் ஐயா ராமதாஸால் நீக்கப்பட்டு அன்புமணியால் சேர்க்கப்பட்டு அன்புமணி கூட இருக்கிற சத்தியபாமா ஆமாம் டம்மி பொருளாளர் அது அது போது சத்தியமாமா எங்கன்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்கு போகுது ஆறுதல் சொல்றதுக்கு ஆறுதல் சொல்ல போறவங்க ஆறுதல் சொல்லிட்டு வரணும் அங்க போய் இந்த என்ன போய் அரசியல் பேசுது அங்க போய் அரசியல் பேசுதுங்க அதாவது ஓட்டு கேக்குதான் திமுக குறை சொல்லுதான் திமுக கவர்மெண்ட் இதுவே டம்மி யாரு சத்தியபாமா அந்த சகோதரி ஒரு பெண்ணாக இருக்கிற காரணத்தால மரியாதை கொடுத்து பேசுகிறேன் அந்த சகோதரி சத்தியபாமா என்ன சொல்றது அதுவே டம்மி அன்புமணி ஆளு சத்தியபாமா அங்க போய் அரசியல் பேசுது கூட நாள் எடுப்புங்க அக்கா தமிழரிசி விடுவாங்களா திமுக மந்திரியாக இருந்தவங்க இப்ப எம்எல்ஏ இருக்குறாங்க நீண்ட நாள் கட்சிக்காரு பரம்பரை திமுக கார்டு திமுக கார்க்கு பேச சொல்லி தரணுமா சத்தியபாமா போய் அங்கே அரசியல் பேசி பாருங்க பெரிய ஆளாது உட்டு கட்டினாங்க அக்கா தமிழரசி என்ன சொல்றது திமுக சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழர்சி வந்து சத்தியபாமா உட்டு கட்டினாங்க ஒரே ஓட்டம் ஓடி வந்துச்சு ஒரே ஓட்டம் ஓடி வந்துச்சு அதாவது நீதிமன்றமே நான் நேரத்தை பேசிட்டேன் இன்னைக்கு காலையும் நிறைய சேனல்ல பேசினேன் நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு இதுல யாரும் அரசியல் பண்ணாதீங்க இது அரசியல் ஆதாய எதிர்கட்சிகள் தேடாதீங்க மனிதாபிமானமா நடந்துக்கங்க ஒரு ஆக்சிடென்ட்ல சாவலை ஒரு சண்டேல சாவல பதினெட்டு மணி நேரம் அடிச்சு கொடுமைப்படுத்தி சாகடிச்சுக்கிறாங்க அவங்க எல்லாம் தலைவர் சும்மா விட மாட்டார் வாழ்க்கை புள்ள சாவர வரைக்கும் இதுக்கு காரணம் யாரா இருக்கட்டும் எவ்வளவு பேர் அதிக மாதிரி அதிகாரியா இருக்கட்டும் எல்லாரும் ஜெயில இருக்கணும் அது தலைவர் பாத்துக்குவார் தளபதி பாத்துக்குவார் போன் பண்ணி மன்னிப்பு கேட்டார் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சாத்தான்குளத்துல அவர் ஆட்சியில செல்போன் கடையனுடைய அப்பாவும் பொள்ளையும் இதே மாதிரி இறந்த போது ஒரு நலம் கூட விசாரிக்கல போன் பண்ண தேவையில்ல ஒரு நலம் கூட விசாரிக்கல அவர் வாழ்க்கையிலேயே பேசுகிறார் எனவே இதில் அரசியல் இதை வச்சு இதில் நம்ம வந்து எலெக்ஷனில் வந்து இதை திமுக குறை சொல்லலாம் இதில் வந்து நம்ம அரசியல் ஆதாயம் தேடலாம் நினைச்சா இதை மாதிரி ஒரு முட்டாள்தனமான வேலை இதை மாதிரி ஒரு மோசமான வேலை எதுவுமே கிடையாது உங்களுக்கெல்லாம் போனால் மனிதாபிமானமே கிடையாதா உங்க வீட்டில் இருந்தால் செத்து உங்கள் வீட்டில் யாரும் செத்துறாங்க இந்த மாதிரி அதை வச்சு நீங்கள் ஓட்டு கேட்பீங்களா பணத்தை எத்தமாரி ரோட்டில் போட்டு சத்தியபாமாவை கேட்குறேன் அன்புமணி பாமகனுடைய டம்மி பொருளாளராக இருக்கிற அந்த சகோதரி பாமாவை கேட்குறேன் உங்கள் வீட்டில் யாரும் செத்துக்கிட்டாங்க இந்த மாதிரி அப்போ அதை வச்சு நீ அரசியல் ஆதாயம் தேடுவியா அப்போ உன்னுடைய மனசு எப்படி இருக்கும் அச்சி சாகட்சிடுறாங்க சத்தியபாம வீட்டில் ஒத்து ஒரு சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன் நெருப்புன்னா சொல்லாது அப்போ அதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடிவோம் பணத்தை போனத்தாபடியே பதப்படுத்தி அழுகாம எலெக்ஷன் நேரத்தில் அந்த போனையத்தின் போய் தெரு தெருவா இந்த பாருங்க சாகிச்சிட்டாங்க எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் கேட்பியா இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா அப்படி தங்க அங்கே எப்படி தெரியும் ஓட்டு கேட்டாங்க ஜெயலலிதா மாதிரி ஒரு பொம்மையை ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் படிக்க வச்சு ஒரு கார் மேலே வச்சு தெரு தெருவாக கொண்டு வந்தாங்க ஓட்டு கேட்கறதுக்கு அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் யாருன்னா செத்துட்டாங்கன்னா அஜித் அடித்து கொண்ட மாதிரி உங்க வீட்டுல செத்துட்டாங்கன்னா அந்த பணத்தை வச்சுக்கோட்டு நான் எல்லாரையும் தான் கேக்குறேன் எடப்பாடி பழனிசாமியும் என்ன சொல்றது ஒர்க் இன் பாலிடிக்ஸ் பண்ற ஆறு மணிக்கு மேல குட்டி புட்டி நிக்கிற நடிகர் விஜயும் அந்த ஸ்ரீமான் சாமானையும் கேக்குறேன் கேக்குறேன் இந்த பொம்பளை அமிச்ச அன்புமணியும் கேக்குறேன் பாஜக சங்கிகளையும் கேட்குறேன் எல்லாரையும் கேட்குறேன் யாருமே அந்த வீட்டுக்கு போனவங்க ஒரு அனுதாபத்தை தெ உண்மையான ஒரு துக்கம் விசாரிக்கிறதுக்கோ ஒரு மன கஷ்டத்தோடு யாரும் போல் இங்கே போய் இதை மீடியாவில் சோசியல் மீடியாவில் எல்லாம் காட்டி இதை வச்சு திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு நம்ம நம்ம ஓட்டு வாங்கணும் நம்ம ஓட்டு வாங்கணும்னு எப்போ முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டால் எங்கேயோ உயர்ந்துட்டார் கண்ணில் தண்ணி விட்டு மன்னிப்பு கேட்டார் உங்களை மாதிரி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃப்ராடுன்னு கிடையாது அவர் உண்மையான அரசியல்வாதி உண்மையான மக்கள் தொண்டர் அம்பத்தி ரெண்டு வருஷம் உலர்ச்சி தலைவர் தளபதி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் உழைச்சி வந்திருக்கிறார் இந்த இடத்துக்கு ஏன் அன்புமணி எத்தினம் ஆயிரம் கோடி வச்சிருந்திருக்கா அப்படியே ஒரு பத்து லட்சம் கொடுக்கறது சத்தியபாய்கிட்ட ஒரு பத்து லட்சம் கொடுத்தனுக்குறது அவன் நடிகர் விஜய் இரநூறு கோடி வாங்கலாம் சம்பளம் அவன் இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறது எடப்பாடியார் இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் அண்ணாதிமுக ஆட்சிக்கு வரலன்னா கூட அவர் கட்சி நடத்துவார் வராது ஏ எடப்பாடி ஒரு பத்து லட்சம் கொடுக்குறது அவன் சீமான் சாமான் ஊரெல்லாம் பிச்சு எடுத்து வச்சுக்கிறான் காசு அவன் ஒரு பத்து லட்சம் கொடுக்குறது அங்க போய் அந்த அந்த இள வீட்டில் போயிட்டு அந்த இள வீட்டில் போய் அந்த சா வீட்டில் போயிட்டு அரசியல் பண்ணணும் அதுக்கு அங்கே போறது ஆ பாத்தீங்களா திமுக கவர்மெண்ட்னு அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும்போது சாத்தாங்குணத்து ரெண்டு ரெண்டு பேரும் போலீஸ் அதே இதே மாதிரி போலீஸ் கொண்டாங்களே அப்ப அப்ப அப்பெல்லாம் என்ன பண்ண நினைந்தீங்க தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் அலைய அந்த போராட்டத்தில் எத்தனோ பேர் சுட்டு சாகடிச்சாங்க எடப்பாடி சாமி நான் டிவி பார்த்து தெரிஞ்சு நினைங்க அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க எவ்வளோ சம்பவம் நடந்துச்சு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு உறுதியாயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சி வர போது முதலமைச்சர் தலைவர் தளபதி துணை முதலமைச்சர் நாளை தமிழக வாலிபர்களான உதயநிதி ஸ்டாலின் திமுக அமைச்சரவை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு என்ன பண்ணாலும் தளபதிக்கு பேர் கெடுக்க முடியல உனால திமுக ஆட்சிக்கு பேர் பேர் கெடுக்க முடியல ஆனா உதயாவுக்கு நல்ல பேர் இருக்குது இப்பயே அவர்தான் தான் அடுத்த முதலமைச்சர்ன்றாங்க சோ ஒண்ணுமே பண்ண முடியல இது ஒண்ணு வசமா மாட்டிக்கிச்சு இவருக்கு இது ஒண்ணு வசமா மாட்டிக்கிச்சு இதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறாங்க இதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறது இதெல்லாம் எடுக்கூடாதுங்க என்ன சொல்றது இதெல்லாம் எடுபடாது இதெல்லாம் எடுப்படாது அவ எவ்வளவு ஃப்ராடு பிளாட்ஃபாரம் விபச்சாரி அவ பேர் நிக்கிதா பேர் போய் அவ்வளவுங்க எல்லாரும் அந்த நிக்கிதா நான் இல்ல அவதான் எல்லாத்துக்கு காரணம் போய் அவ்வளவுங்க உண்மையிலேயே உங்களுக்கு அந்த குடும்பம் அக்கறை போய் உதவிங்க நாங்க அவளை ஜெயிலில் போட்டு அவளை சாவறு வழி அவளை ஜெயிலில் வைக்க போறோம் உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்தா அவ்வளோ பேர் வதிங்க அவ்வளோ போய் வதிங்க இதில் போய் அரசியல் ஆதாயம் தேடுறீங்களே ஐயோ நீ என்னதான் தான் சொன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தலைவர் தளபதி தான் முதலமைச்சர் இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியிலே திமுக கூட்டணி வெற்றி பெறும் திமுக ஆட்சி அமைக்கும் தலைவர் தளபதி தான் தேச தலைவர் தலைவர் தளபதி தான் முதலமைச்சர் நாளைய தமிழக வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர் திமுக அமைச்சரவை திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சேபிக்கும் நீங்க யாரும் ஒரு மயிரும் புடுங்க முடியாது சாவுட்ல போய் எழவு வீட்டுல போய் அரசியல் பண்றீங்க போய் அரசியல் பண்ணி நம்ம தேர்தலில் ஓட்டு வாங்க முடியுமான்னு உங்க அரசியல போய் எழவு வீட்டில பண்ணுவீங்க பண்ணுவீங்க இது மக்கள் தான் பார்க்கணும் நடந்துருச்சு நடந்தது மிகப்பெரிய தவறு அது திமுக ஆட்சி நடந்தது உண்மையிலே எங்களுக்கு தலைக்குணிவு எங்களுக்கு தலைக்குணிவு உண்மையே தலைக்குணிவு இதை நியாயப்படுத்தி பேசல நான் நேற்று டிவி டிபேட்ல பேசினேன் இதை நியாயப்படுத்தி பேசல இதே நியாயப்படுத்தி பேசல உண்மையிலே திமுக ஆட்சிக்கு தலைக்குணிவு இது போய் அங்க அவன் விஜய் நடிகர் விஜய் அங்க போயிட்டு செல்பி எடுத்து பக்கத்துல அவங்க அம்மா நிக்கிறாங்க அவங்க தம்பி அழுதுனு அங்க நாலு பேர் வந்து செல்ஃபி எடுத்தா போஸ்ட் கொடுக்கலாம் தோல் மேல கை போட்டு திருதா நடிகன் சொல்லிட்டு ஏண்டா இள வீட்டுல போயிட்டா செல்ஃபி எடுப்ப நான் நடிகர் விஜய் கேக்குறேன் திருதா யார் உணர்வு போடணுமா யார் நியாயமானவங்க யாரும் திருதா உங்களுக்கு அங்க வரணும்னா யார் வரணும் பாமா காச்சாருப்பா அது ரெண்டா ஒன்றி கிடக்குது இருந்தா சரி அன்பு மணி இல்ல வரணும் சத்தியபாமா அனுப்புறான் அது பெரிய தியாகி மாதிரி அது அங்க வந்து அரசியல் பேசுது எங்க திமுக எம்எல்ஏ தமிழர் லெப்ட் ரைட் ஒரே ஓட்டம் நீங்க நீங்கள்லாம் யாரு என்ன பண்ணாலும் இந்த சம்பவத்தை வச்சு நீங்க அரசியல் பண்ணாலும் சரி வேற ஏதாவது இன்னும் ஒன்பது மாசமும் பத்து மாசமோ இருக்குது வேற ஏதாவது சம்பவம் பண்ண வச்சு அரசியல் பண்ணாலும் சரி திமுக தான் ஆட்சி அமைக்கும் தலைவர் தளபதி தான் முதலமைச்சர் அண்ணன் உதயாதான் துணை முதல்வர் திமுக அமைச்சரவை எடப்பாடி என்னதான் அந்த பல்ட்டி வச்சாலும் வேலைக்கு காவல அவரே ஜெயிக்க முடியாது என்ன சொல்றது அந்த கரு கலைக்கே கட்சி வச்சு சாமான் அவன் சும்மா வாய்ப்பேச்சு அவன் ஒரு மயிரும் பிடிக்க முடியாது நடிகர் விஜய்னால கூட ஒரு மயிரும் பிடிக்க முடியாது போ திரிசா கூப்பிட்டு என்ன நடிகையில கூப்பிட்டு போ அன்புமணி உனக்கு கட்சியே இல்லை உனக்கு கட்சியே இல்லை பாஜக எல்லாரையும் மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி கூட்டணி அமைச்சாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தளபதியும் மாண்பு உதயநிதியும் பாஜக மேற்ற முடிச்சுடுறாங்க ஒழுங்கா இந்த எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக வரலாம் இல்லைன்னா ஆளுங்கட்சியும் திமுக தான் எதிர்கட்சியும் திமுக தான் எனவே இந்த சம்பவத்தை அனுதாபத்தை அனுதாபம் கொடுங்க பணம் கொடுக்க போயிட்டு அங்க போய் போயிட்டு அரசியல் பேசுறீங்க எங்களை குறை சொல்றதுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை எவளுக்கும் தகுதி இல்லை நான் அது அதிகம் பேச விரும்பல அந்த குடும்பத்தை பாதுகாக்க அஜித் குடும்பத்தை பாதுகாக்க திமுக இருக்கு தலைவர் தளபதி இருக்கார் நாளைய தமிழக உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் அந்த லோக்கல் மாவட்ட செயலர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் இருக்கார் அக்கா தமிழரசி போன்ற எம்எல்ஏக்கள் கட்சிக்காரர் இருக்காங்க என்ன சொல்றது நீங்க வந்து அந்த வீட்டில் அரசியல் பண்ணி நீங்க அங்க போய் திட்டினால ஒரு மயிரும் கொடுக்க முடியாது இந்த அஜித்தினுடைய மரணத்தை வச்சு அந்த சாவுல நோவுல ஓட்டு வாங்கலான்னு பாருங்க அதெல்லாம் வேலை காவாது இவனை ஓட்டு வாங்கலான்னு பாருங்க அதெல்லாம் வேலை காவாது வெக்க மானு சூடு சொன்ன எதுனா உங்களுக்கு இருக்குது சாவு வீட்டுல போயிட்டு அரசியல் பண்றீங்களே சி சாவுட்ட போய் அரசியல் பண்றாங்க என்னதான் அந்த பல்ட்டு வச்சாலும் அஜித்துடைய குடும்பம் இப்போ அவங்க தம்பி அஜித்துடைய தம்பி ரோஹித்துக்கு ஆவின்ல வேலை கொடுத்துருக்காரு தலைவர் தளபதி அவங்களுக்கு வீடு கட்டுறது இடங்கிறது வீடு கட்டி கொடுப்போம் திமுக சார்பா அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கோம் அவங்க இன்னும் எவ்வளவு கேட்டாலும் கொடுப்போம் எவ்வளவு கொடுத்தாலும் செத்து போன அந்த தம்பி அஜித் திருப்பி இல்லை ஆனா அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும் இல்ல ஏதோ அந்த தம்பி மாசம் பத்தாயிரம் சம்பாரிச்சு நினந்தாரு அதனாலதான் ரோஹித்துக்கு வேலை கொடுத்தது அவங்களுக்கு அஞ்சு லட்சம் மட்டும் இல்லாம இன்னும் கட்சி சார்பா யாருனாலும் அவங்க எது கேட்டாலும் நீங்க போய் அரசியல் பண்றது என்ன பொம்பளை சத்யபாபா அங்க போய் இன்னும் பெரிய லீடர் அப்படியே அப்பா சாமி பெரிய லீடர் அது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா ஏழு நாள் தமிழ்நாட்டை தம்பிச்சு போச்சு டாக்டர் ஐயா தலைமையில அப்ப சத்திய பாமா தான் ஆயிரம் மரங்களை வெட்டி ரோட்ல போட்டுச்சு அது வந்து பேசுது போ அன்புமணி கூப்பிடுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சி அமைக்கும் தம்பி அஜித் குடும்பத்தை பாதுகாக்க திமுக தலைவர் தளபதி இருக்கார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் நீங்க அந்த சாவுல போய் ஓட்டு வாங்கலாம் நோவுல போய் ஓட்டு வாங்கலாம் அது போய் அரசியல் பண்ணான்னா உங்களா மாதிரி மோசம் யாரும் இல்ல மக்கள் உங்களை கல்லால் அடிப்பாங்க நன்றி வணக்கம் நான் இன்னொரு பதவியை சந்திக்கிறேன்